வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. இப்போ விஷால், விஜய் ஆண்டனி போன்றவங்கெல்லாம் யூடியூபர்ஸை நம்பி தங்களுடைய திரைப்படங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க. ப்ரொமோஷனுக்கான மெத்தட்ஸ், வழிமுறைகள் வந்து இப்போ மாறி இருக்குது. சினிமா ப்ரொமோட் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் வந்து பார்த்திங்கன்னா மாறி இருக்குது. அதாவது பேப்பரில் விளம்பரம் தர்றது, டிவியில் விளம்பரம் தர்றது, இதெல்லாம் ரொம்ப ஓல்டு ஃபேஷன், அதெல்லாம் இருக்குது. இருந்தாலுமே இப்போ வந்து யார் சமூக வலைதளங்களில் பிரபலமாக இருக்கா, மக்கள் மத்தியில் அதிகம் பேசப்படுகிறார்கள் அப்படின்னு பார்த்து அவங்க சேனலில் இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனி வந்து இந்த shalini stores அப்படிங்கிற ஒரு யூடியூப், இதை எல்லோரும் பார்க்குறாங்கன்னொடனே அவர்களுடன் நின்று அந்த நடிகை மிருணாளினி, விஜய் ஆண்டனி அவங்களோட நின்று ஒரு உரையாடலை நிகழ்த்துற மாதிரி, அதாவது அவங்க யூடியூப்பை பார்க்கும்போது அவங்கள்ட்ட அப்படியே ப்ரொமோஷனுக்காக பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாங்க. விஷால் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ரத்னம் திரைப்படத்துக்கு வந்து சதீஷ் தீபா அப்படிங்கிற யூடியூபர் உங்களுக்கு தெரியும். எப்போ பார்த்தாலும் வந்து இந்த புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை, அல்லது பொண்டாட்டிக்கு தெரியாமல் புருஷன் தப்பு செய்கிறது, அதை வந்து பொண்டாட்டி கண்டுபிடிச்சு அடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பெரிய சமூக பிரச்சனைகளை அவங்க எடுக்க மாட்டாங்க, மக்களுக்கான பிரச்சனை எடுக்க மாட்டாங்க. புருஷன் பொண்டாட்டி ஒரு ஃபேமிலிக்குள்ளே பொண்டாட்டி சந்தேகப்படுறது, புருஷன் அடி வாங்குறது, இந்த மாதிரி இந்த பழைய பட்டிமன்ற ஸ்டைலில் அவங்களுடைய யூடியூப் சேனல் பேட்டர்ன் இருக்கும். அது பொதுவாக பெண்கள் ஆண்கள்னு எல்லாரும் ரசிக்கிற ஒரு யூடியூப் சேனலாக இருக்கிறதுனால அந்த சேனலை பிடிச்சி அவங்கள்ட்ட பேசி அந்த சதீஷை போட்டு ஒரு அடிக்கிற மாதிரி ஒரு காமெடி மாதிரி ஒரு காம்போ பண்ணி அது ஒரு விளம்பரம் பண்ணுறாரு. ரத்னம் படத்துக்கு விளம்பரம் பண்ணுறாங்க. ஏற்கனவே சதீஷ் அந்த ஒரு படம் நடித்தார், அந்த காஞ்சூரிங் கண்ணப்பன், அந்த படத்துக்கும் யூடியூபர் இவங்க சதீஷ் தீபா வச்சு தான் பண்ணுறாங்க. ஸோ இப்போ சமூக வலைதளங்கள், யூடியூபர்ஸ் அப்படிங்கிறவங்க ஒரு சினிமாவை தாண்டி மக்களிடம் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. தேட்டருக்கு போய் பார்க்குற சினிமாவோட வீட்டில் உட்காந்துட்டு, பெட்டில் உட்காந்துக்கிட்டு, கிச்சனில் உட்காந்துட்டு நோண்டிக்கிட்டு யூடியூப்பை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பொழுதுபோக்கு யூடியூப் சமூக வலைதளத்தில் இருப்பவர்களை வந்து பயன்படுத்தி தங்களுடைய திரைப்படங்களை ப்ரொமோஷன் செய்கிறாங்க. இது ஒரு விதமான புது மெத்தட் அப்படிங்கிறது சொல்லலாம். இதில் வந்து இது காலத்துக்கு ஏற்றாப்புல தன்னை அப்டேட் செய்து கொள்வதுங்கிறது இயல்பு. அப்படி இருந்தால் தான் நம்ம சர்வேல் ஆக முடியும். விஷால் வந்து அந்த அப்டேட்டில் வந்து கரெக்டாக இருக்கார். அதனால் தன்னை வந்து தான் ஹீரோ, சினிமாக்காரங்க, வெள்ளித்திரையில் மின்னுபவருங்கிற எந்த இது இல்லாமல், ஈகோ இல்லாமல் ஒரு யூடியூபர்கிட்ட வந்து நின்றுட்டு என் படத்தை ப்ரொமோட் பண்ணுங்கன்னு அவர் இறங்கி கேட்குறாரு. இது ஒரு வகையில் ஆரோக்கியமான விஷயம்தான். ஏன்னா அவர் யூடியூபர்னு பார்க்கல, சமூக வலைதளம்னு பார்க்கல, நான் பெரிய ஹீரோனுங்கிற வித்தியாசம் இல்லாமல் தன்னுடைய படம் ஓடணுன்னா இவங்கள்ட்ட ப்ரொமோஷனுக்கு வரணும் அப்படிங்கிற அந்த ட்ரெண்டுக்கு வந்து விஷால் சில படங்கள் முன்னாடியே வந்துட்டார். அவரை பயன்படுத்தி இப்போ விஜய் ஆண்டனியும் வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நேற்று ஏதோ ஒரு சேனல், டிஎல்னு ஏதோ ஒரு சேனலில் ஒரு நண்பர், கருப்பு சட்டை போட்டு ஒரு நண்பர் சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் சொல்லும் போது தான் எனக்கு அந்த ஆபத்து புரிஞ்சுது. சமூக வலைதளங்களில் நிறைய முட்டாள்தனமான செயல்கள், ஆபாசமான செய்கைகள் செய்பவர்கள், அசிங்கமாக பேசுபவர்கள் நிறைய பேர் சமூக வலைதளங்களில் இருக்கிறாங்க. அவங்களும் இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆபத்தான ஒரு எதிர்காலம். இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் கெட்ட வார்த்தை பேசுகிற ஒரு யூடியூபர், ஒரு அசிங்கமாக பேசுறது, எப்போ பார்த்தாலும் பாலியல் உணர்வை தூண்டுற மாதிரி பேசுறது, இந்த மாதிரியான நபர்களும் இந்த சமூக வலைதளங்களில் இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறாங்கங்கிறது ரொம்ப ஒரு வெட்கமான, கேவலமான, ஒரு வேதனைப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் திரைப்படங்கள் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, யூடியூபர்ஸை பயன்படுத்தி தன்னுடைய படத்தை ப்ரொமோஷன் பண்ணுற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அதே சமயம் ஆபாசமாக பேசக்கூடிய சில யூடியூபர்ஸ் தன்னைய கவனிக்கணும், ஒரு விளம்பர, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு என்னை பார்க்கணுங்கிறதுக்கான எதையும் செய்வேன் அப்படிங்குவாங்க. எனக்கு சரியான வார்த்தை தெரியல. எந்த அசிங்கமாகவும் நான் நடந்துக்குவேன், 4 பேர் என்னை பற்றி பேசணும். வடிவேலு சொல்வார்ல, நாதாரித்தனம் பண்ணுறோமோ என்ன கருமம் பண்ணுறோமோ தெரியாது, நம்மளை பற்றி 4 பேர் பேசணுங்க வரல. அந்த மாதிரி வடிவேல் சார் ஜோக்கில் பண்ணதை நிஜத்தில் பண்ணிக்கிட்டு யூடியூப்பில் லைக்ஸ் வாங்குறது, அல்லது அது மூலமாகவே தன்னை அடையாளப்படுத்திக்கிறது, தன்னுடைய அறிவின் மூலமாகவோ வரலாற்று அறிவின் மூலமாகவோ படிப்பின் மூலமாகவோ வேறு சில தொழில்நுட்பங்களின் மூலமாகவோ தன்னை பிரபலப்படுத்திக்க தெரியாதவர்கள், அல்லது அந்த மாதிரி விஷயங்கள் தெரியாதவர்கள் அசிங்கமாக தன்னை பேசிக்கிட்டு அல்லது ஆபாசமாக உடை அணிந்து கொண்டு பெண்களை இழிவுபடுத்தி கொண்டு 24 மணி நேரமும் பாலியல் உணர்வுகளை தூண்டிக்கொண்டே இருக்கின்ற சில பேர். சில பேர் கோமாளியாக இருக்காங்க, சில பேர் கேவலமாக நடந்துக்கிறாங்க. அப்படியும் நிறைய பேர் இன்ஃப்ளூயன்சராக சமூக வலைதளங்களில் இருக்கிறாங்க. அவர்களையும் இந்த தமிழ் சினிமா விட்டு வைக்கல. அவங்கள அதை பயன்படுத்தி உங்களுக்கு ஒரு ஃபேம் இருக்குது, விளம்பரம் இருக்குது, நடிக்க வாங்கன்னு கூப்பிடுது. ஜிபி முத்துங்கிறவர் இந்த பிக் பாஸ் எல்லாம் போயிட்டு வந்தார். அவர் வாயை திறந்தாலே ஒரு கெட்ட வார்த்தை பேசுகிறாரு. ஏம்ல என்ன சொல்லுதுன்னு திருநெல்வேலி ஸ்லாங்கு, திருநெல்வேலி ஸ்லாங்குங்கிறதே ஒரு அழகான நெல்லை மொழி. ஆனால் அதில் கெட்ட வார்த்தை பேசுவதை மட்டுமே இதாக கொண்டு அது ஒரு அவர் தன்னை கோமாளியாக காமிச்சிக்கிறாரு, அது மூலமாக சம்பாதிக்கிறாரு, சினிமாக்கள் அவரையும் பயன்படுத்தி ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சு. அவர் ஏதோ 2-3 படத்தில் நடிச்சிருக்காரு போல், அவரை பயன்படுத்தி ப்ரொமோஷன் பண்ணவும் ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஆபாசமாக பேசுவதன் மூலமாக பிரபலமான இன்னொருத்தர் வந்து இந்த காத்து கருப்புன்னு ஒருவர், அவரையும் சினிமாவில் நடிக்க வைக்கிறாங்க, அவரும் திரைத்துறைக்கு வர்றாங்க, நாளைக்கு அவரும் இன்ஃப்ளூயன்சர் ஆவார். ஸோ தமிழ் சினிமா எதை நோக்கி, அதாவது அவர்களுடைய செயல்பாடுகளில் பார்த்து சமூக வலைதளங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தினா பரவாயில்ல, சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய அசிங்கமான ஆபாசமான விஷயங்களை பயன்படுத்தி தன்னுடைய படங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா ரேஞ்சுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் தமிழ் சினிமா வந்து ஒரு தரம் குறைகிறது. ஏன்னா இவங்க படத்தை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு இவங்க அந்த காத்து கருப்பு போன்றவர்களையும் gpmuthu போன்றவர்களையும் இன்னும் சில அந்த லூசுத்து மாதிரி ரொம்ப ஒரு தெரிஞ்சே, அதாவது இயல்புக்கு மீறி தெருவில் ஒருத்தர் வந்து நடந்துக்கிட்டா, கெட்ட வார்த்தை பேசினா அல்லது ஒரு இது பண்ணிக்கிட்டா என்னென்ன மாதிரியான ஒரு பார்வை வரும், ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் கிடைக்கும், எல்லாரும் நின்று வேடிக்கை பார்ப்பாங்க, யார் ராமே வித்தியாசமாக இருக்கா அப்படின்னு. அந்த மாதிரி நபர்களை பிரபலப்படுத்தி அவர்களிடமிருந்து ப்ரொமோஷன் பெறுவதற்கும் தமிழ் சினிமாவில் சில ஒன்றத்துக்கும் உதவாத இயக்குநர்கள்ங்கிற மாதிரி நல்ல கதையம்சம் இல்லாமல் எப்படியாவது எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய தன்மையில் அப்படி சில இயக்குநர்களும் படங்களும் வருது அப்படிங்கிற விஷயத்தை அந்த சேனலில் அந்த நண்பர் பேசும்போது தான் தெரியும். அந்த டிஎல்ங்கிற ஒரு சேனலில் எனக்கு இது ரொம்ப அதிர்ச்சியாகவும் ரொம்ப கவலையாகவும் இருந்தது. ஏன்னா இந்த விஷால் கெட்ட வார்த்தை பேசுனதுக்காகவே நம்ம வந்து கண்டித்து போட்டோம். விஷாலாக இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், இப்படி ஒரு ட்ரெண்டை உருவாக்காதீங்க அப்படின்னு. ஆனால் இவர்கள் கெட்ட வார்த்தை பேசுகிறாங்கன்னா இவங்க படங்களுடைய தரம் அந்த லெவலில் இருக்குது. அதனால தான் இவங்க யாரை வச்சு ப்ரொமோஷன் பண்ணிக்கிறாங்க, தன்னை விட கேவலமாக அருவருப்பாக இருக்கக்கூடிய சில யூடியூபர்ஸை காமிச்சு இவங்க மூலமாக ப்ரொமோஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியுது. ஸோ இனி வந்து இந்த நிலை நீடித்து விடக்கூடாது. தமிழ் சினிமாவில் வந்து இந்த காத்து கருப்பு, gpmuthu இவர்களை காமிச்சு ஒரு படத்தை ப்ரொமோஷன் பண்ணுறாங்கன்னா அப்போ அவர்கள் என்ன மாதிரியான ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க? அப்போ அந்த மாதிரி தரக்குறைவான ஆடியன்ஸை அவர்கள் விரும்புகிறார்கள் என்றால் அவர்களுடைய திரைப்படங்களும் தரக்குறைவான வசனங்களும் கதையம்சம் கொண்ட படங்களாக தான் வரப்போகுது. அப்போ ஏதோ கேமரா கிடச்சிட்டா எவ்வளோ கேவலமாகவும் ஆபாசமாகவும் கெட்ட வார்த்தை பேசியும் அசிங்கமாகவும் கோமாளித்தனம் பண்ணி நாங்கள் சினிமா எடுப்போம். அதை காத்து கருப்பு போன்றவர்களையெல்லாம் நான் கதாநாயகனை வச்சு கூட படம் எடுப்போம். நான் இப்போ அந்த வீடியோவில் தான் பார்க்குறேன், அந்த காத்து கருப்பை வச்சு ஹீரோவாக போட்டு படம் எடுக்கிறாங்களாம். அந்த இயக்குனர் சொல்கிறாரா, இவர் மிகப்பெரிய இவருக்கு பஞ்சு டைலாக் கொடுத்து இவரை விஜய் மாதிரி ஆக்ஷன் ஹீரோவாக்க போகிறேன், இவர் தான் அடுத்த தளபதி அப்படின்லாம் சொல்லியிருக்கிறதா பார்த்து அந்த இதெல்லாம் அதுக்கப்புறம் தான் போய் பார்த்தேன். ஸோ ஒரு பக்கம் வந்து என்னங்க, ஒரு ஜனநாயக நாடு, யார் வேணாலும் ஹீரோ ஆகலாம், கண்டிப்பாக யார் வேணாலும் காமெடியன் ஆகலாம், யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் பாதிப்பு சமூகத்துக்கு தான். அதனால் சமூகத்தின் பிரதிநிதியாக சமூகத்தின் குரலாக இருக்கிற நாம இதனால் நன்மை தீமை இருக்கிறது என்பதை சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. ஆகவே நீ கேட்கலாம், gpmuthu காத்து கருப்புனால சமூகத்துக்கு என்ன பாதிப்புன்னு. அவர்கள் யாரையும் கத்தி எடுத்து குத்தலை, யாரையும் வந்து தாக்கலை. ஆனால் பொழுதுபோக்குங்கிற பேரில் அசிங்கமான உணர்வுகளையும் ஆபாசமான வார்த்தைகளையும் கேவலமாக பேசுவது தான் ஒரு மனிதனுடைய ஒரு பொழுதுபோக்கு. ஒரு மனிதன் வந்து ஒரு சந்தோஷங்கிறதே பொம்பளையை கேவலமாக பார்க்குறது தான், இல்லை தன்னைத்தானே கேவலப்படுத்திட்டு கிறுக்குத்தனமாக பார்ப்பது தான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல. அந்த மாதிரியான கான்செப்ட் தமிழ் சினிமாவில் வளர்ந்துடக்கூடாது. ஏற்கனவே தமிழ் சினிமாவில் பெண்களை போகப் பொருளாக பார்க்குறதும் கோமாளிகளாக ஆக்குறதும் கிறுக்குத்தனம் பண்ணுறதும் இருக்குது. இதில் கிறுக்குத்தனம் பண்ணுறதுக்கே ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த மாதிரியான சமூக வலைதளத்தில் இருக்கிற இவர்களை இன்ஃப்ளூயன்சராகவும் இவர்களை தமிழ் சினிமாவின் ப்ரொமோஷனராகவும் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்போ ஒரு ஒட்டுமொத்த ஒரு சமூகத்தினுடைய தரமே குறையும். ஏற்கனவே தமிழ் சமூகத்தில் இப்போ வீரியமான அரசியல் சிந்தனையாளர்கள் இல்லை. இளைஞர்கள் 18 வயது பையனுக்கு எது என்ன கட்சின்னு தெரியல, அதிமுக எது, திமுக எது, காங்கிரஸ் எது, இதெல்லாம் தெரியல. அவனுக்கு காமராஜர் பெரியார் அளவுக்குலாம் போனீங்கன்னா அவன் அழுதுருவான், யார் யாரையோ கேட்குறீங்க நீங்கள் அப்படின்னு. அப்போ அவனுக்கு சமூக வரலாறு தெரியல, மொழி வரலாறு தெரியல, நாட்டு வரலாறு தெரியல. ஒரு காலத்தில் திரைப்படங்களில் தேசபக்தி படங்கள், அதில் நம்ம விமர்சனம் இருக்கலாம். சில படங்கள் செயற்கைத்தனமாக இருக்கும், பெரிய நல்ல உபதேசங்கள் கொஞ்சம் செயற்கைத்தனம் இருக்கும். ஆனால் அந்த படங்களில் நல்ல விஷயங்கள் சொன்னாங்க. ஏதோ ஒன்று திரைப்படங்கள் மூலமாக ஏதாவது ஒரு அற உணர்வை ஊட்டி கொண்டே இருந்தது. அது எம்ஜிஆர் படமாக, சிவாஜி படமாக, ஏன் ரஜினி கமல் படமாக கூட இருக்கட்டும்.
ஆனால் இப்போ வந்து அது தேவையில்லைங்கிறாங்க. அற விழுமியங்கள் தேவையில்லைங்கிற ஒரு கான்செப்ட் வந்துருச்சு. அதனால தான் இப்போ மலையாள படங்கள் தமிழ் சினிமா வச்சு நல்லா ஜாலியாக இருக்கிறான். தமிழ் சினிமாவை வச்சு, தமிழ் பாடலை வச்சு, நம்ம கொடைக்கானலை வச்சு அவனால் ஒரு நல்ல படத்தை எப்படி யோசிக்கிறான் பாருங்க. ஒரு படைப்பாளி மஞ்சுமல் பாய்ஸ்ன்னு கெடுக்கிறான். தொடர்ச்சியாக ஒரு வருடங்களாக கேரளாவில் வந்து நல்ல உலகத்தரத்துக்கான படத்தை நாங்கள் தந்துக்கிட்டு இருக்கோங்கன்னு பெருமைப்படுறாங்க. ஆனால் நம்ம ஆட்கள் காத்து கருப்பை வச்சு படம் எடுக்கப்பட்டிருக்காங்க. gpmuthu வச்சு ப்ரொமோஷன் பண்ணலாமான்னு யோசிக்கிறாங்க. அவங்க ஆம்பளை பொம்பளை ட்ரெஸ்ஸில் போட்டு ஆடுவதும், இந்த மாதிரி பெண் மாதிரி நளினங்களை இது பண்ணி பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரி பேசுவதும், கேட்டால் இது நகைச்சுவை, ஜோக்கு, என்டர்டெயின்மெண்ட்டுன்னு சொல்வதும், இந்த மாதிரியான ஒரு கலாச்சாரங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழ் சினிமா அரசியல் களத்திலையும் தாக்கம் செலுத்துது, நம்ம சமூக இயங்கியல்லையும் தாக்கம் செலுத்துது. ஆகவே நம்ம குழந்தைங்க அடுத்த தலைமுறையை வந்து செதுக்குவதில், அவர்களை உருவாக்குவதில் ஒரு முக்கியமான பங்கு நம்ம எல்லாரையும் மீறி சினிமாவுக்கு உண்டு. அந்த சினிமா இது மாதிரி கோமாளிகளும் என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி மனநிலை பெற்றிருந்த மாதிரியான செயல்படுபவர்களையும் இவர்கள் தான் ரோல் மாடல், இவர்கள்லாம் ஜோக் அடிக்கிறாங்க, இவங்களை எனக்கு பார்த்துக்கிட்டே இருந்தால் சந்தோஷமாக இருக்குங்கிற லெவலுக்கு போயிட்டாங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான சூழலில் தமிழ் சமூகம் போய்விடுங்கிற ஒரு அக்கறை எனக்கு இருக்குது, ஒரு பதட்டம் எனக்கு இருக்குது. அதை வெளிப்படுத்த தான் இப்போயே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம் நம்ம இளைஞர்கள் மத்தியில். இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பலியாகிறாதீங்க. உங்களுடைய உழைப்பு, உணர்வையெல்லாம் ஒரு பெரிய விஷயத்துக்காக நீங்கள் செயல்படுங்க. உங்களோட நேரம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதை நல்ல விஷயங்களை கேட்க பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனங்கள்லேருந்து விடுபடுங்க. நீங்கள் ஓரளவுக்கு ஒரு அரசியல் வயப்பட்டு ஒரு சிந்தனையுடன் இருந்தாலே இந்த மாதிரி கிறுக்குத்தனமான ஆட்களை ப்ரொமோட் பண்ணுறத சினிமாக்காரங்களும் குறைச்சிக்குவாங்க. சினிமாக்காரங்களுக்கு ஒரு அறிவுரை, தயவு செய்து சினிமாங்கிறது ஒரு அற்புதமான மீடியம், ஒரு பெரிய வீரியமான ஒரு அழுத்தமான ஒரு கேமராங்கிறது. அந்த கேமரா, அந்த கருவியை பயன்படுத்தி எவ்வளோ நல்ல விஷயங்களை சொல்லுங்கள். கிறுக்குத்தனங்களையும் கோமாளித்தனங்களையும் ஆபாசங்களையும் மீண்டும் மீண்டும் பயிற்றுவிக்காதீங்க. சென்சார் தான் உங்களை தடுக்கணும்னு இல்லை, நீங்களே உங்களுக்கு சுய தணிக்கை போட்டுக்கிட்டு பேச வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை எடுங்க. இந்த மாதிரி கோமாளித்தனங்களை தயவு செய்து நிறுத்திக்கோங்க, தடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கோமாளிகளை வளர்த்து விடாதீங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது. இது போன்று சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல் போன்ற பல்வேறு செய்திகள் உங்களை தொடர்ந்து வருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.